வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். அதான் இந்த கோர் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அது ஒரு விதத்தில் நான் பேசுகிறது தப்பாக கூட இருக்கலாம். கோர் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை ஆர்எஸ்எஸ் ஒருபோதும் விடாது. வாஜ்பாய் பீரியடில் அவங்க தள்ளி வச்சாங்களே ஒழிய அதை ஒன்றும் அவங்க ட்ராப் பண்ணலை. வாஜ்பாய் பீரியடில் அதை வந்து அவங்க தள்ளி வச்சாங்க, அதை ஜெட்டிசன் பண்ணல அவங்க. இன்றைக்கி மெஜாரிட்டியும் இல்லை உங்களால் வந்து
இல்லை, வாஜ்பாய் பீரியடில் அதை தள்ளி வச்சதை தான் அவரை விட நான் ஹார்ட்லைனர் பின்னாடி மோடி வருவதற்கு ஒரு எட்ஜை இவருக்கு கொடுத்ததுனால இவர் அதை டச் பண்ணாமல் தள்ளி வச்சா நாளைக்கு தனக்கான காம்படிட்டர் ரைஸ் ஆகிறதுக்கு ஸ்பேஸ் வருங்கிற அந்த
எஸ் அது நீங்கள் நல்லா கவனிங்க. பொது சிவில் சட்டத்தை பற்றி அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட பேசலைங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் முஸ்லீமை திட்டினார், ஆனால் பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசலை. இப்போ ஏன் பேசுகிறாருன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் படுதோல்வி அடைஞ்ச பிறகும் இன்னும் அடுத்த 4 மாதம் எலெக்ஷன்லேயே அவங்க என்ன நினைக்கிறாங்க, முஸ்லீம்ஸை வதைக்க வேண்டிய அளவுக்கு வதைக்கலை, அதனால தான் ஓட்டு வரல. Go back to the roots. எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு லோடட் நெகட்டிவ் அஜெண்டாவில் இருக்க பார்ட்டிஸு, அதாவது அது கம்யூனலாக இருக்கலாம், காஸ்டிஸ்டாக இருக்கலாம், மற்ற ஐடியாலஜிக்கு சார்ந்ததாக இருக்கலாம், இந்த மாதிரி வந்து லோடட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அஸ் எலெக்ஷன்ஸில் அவங்களுக்கு ஒரு செட்பேக் வருதுன்னா அவங்களோட ரெக்கன்சிலேஷன் விதின் தம், அவங்களோட அந்த ஒரு ரீகன்சிடரேஷன் எப்படி இருக்கும்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோம் திருந்தணும்னு இருக்காது. Go back to the roots. இன்னும் ஹார்ட்லைனராக மாறணும். பேசிக்கலி ஹார்ட்லைனராக இருக்க பிஜேபி தோத்தா என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இன்னும் ஹார்ட்லைனராக மாறணும்னு நினைப்பாங்க. அதுதான் இதில் இருக்க ஆபத்து.
டைம் டெஸ்டட் ஃபார்முலாக்கே போயிடுவோம்.
போயிடுவோம். இந்து முஸ்லீம்னு பிரித்து பிரித்து வச்சா ஓட்டு விழுது. வேறு எதோ பேசினா, வளர்ச்சின்னு பேசினா ஓட்டே விழலை. வளர்ச்சியை பேசினா வாஜ்பாய் வந்து தோற்று போனார். ஆனால் வெறி பேச்சை, மத வெறி பேச்சை, ஹேட் ஸ்பீச்சை பேசின நரேந்திர மோடி, சமூகத்தை இரு ஊராக பிளந்த மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெறுகிறார். Time tested weapon. அது பார்த்தீங்கன்னா இந்த வந்த 70 நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸில் முஸ்லீம்ஸ் மேலே அட்டாக் நடந்திருக்குது. இப்போ வந்து இது ஏஎஸ்ஐ வந்து மறுபடியும் பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க இதில் இப்போ மதுராவில்.
முதலாள்
இப்போ அவங்க 4 மாநில தேர்தலில் நம்புறது என்னென்னா, முஸ்லீம் வெறுப்பை வந்து ஏதாவது ரூபத்தில் பரப்பணும்,
29 வரைக்கும் பரப்பிட்டு
பரப்பிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடுத்த டேர்மில் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. பட் இந்தியன் சொசைட்டி வந்து அதை ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்திய சமூகம் அதை ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த பருப்பு வேகாதுன்னு பிஜேபிக்கு தெரியுது. ஆனால் வேறு எதுவுமே அவங்க கிட்ட இல்லை. யோசிச்சு பாருங்கள், 10 வருஷம் நாட்டை ஆண்ட பிறகு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க துப்பு இல்லாமல் மறுபடியும் முஸ்லீம்ஸை போய் நோண்டுறதையே வேலையாக வச்சுருக்கானுங்கன்னா இவனுங்க உருப்பிடுவானுங்களான்னு நான் கேட்குறேன். This is a disaster for India. நீ போய் வக்ஃபில் அதை கையை வைக்கிறது ஏன்னா அறிவு இருக்கா உங்களுக்கு? ஒரு முஸ்லீம் ப்ராப்பர்ட்டிஸை ஹேண்டில் பண்ணுற போர்டில் நான் முஸ்லீமை போடுறியா? என் திருப்பதியில் போடுவியா? இதில் போடுவியா? திருத்தணியில் போடுவியா? சபரிமலையில் போடுவியா? ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் இருக்குல்ல, அந்தந்த மதத்தில் இருக்கக்கூடிய புனித தலங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த மதத்தை சார்ந்தவனை தாண்டா கமிட்டியில் போன்றோன்ற அந்த ஆணவம் திமிரு உங்களுக்கு குறையவே இல்லையே. இன்றைக்கி கூட வந்து அந்த ரிப்போர்ட் என்ன ஜேபிசியில் அதை எதிர்கட்சிகள் கேட்கும்போது ஆணவத்தோடு அதை நியாயப்படுத்துகிறானுங்க பிஜேபி காரனுங்க. அப்போ ஒரு இன்ச்சு கூட இவனுங்க திருந்தலை, இவனுங்க திருந்த போகிறதும் கிடையாது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் சாஃப்ட்டு இந்துத்துவம் ஹார்டு இந்துத்துவம்லாம் கிடையாதுங்க. பாம்பை வந்து நீங்கள் வந்து அதுக்கு எத்தனை 10 தலை இருக்குன்னா அடித்து தான் கொல்லணும் பாம்பை. நீங்கள் மதவெறி என்பது அகற்றப்பட வேண்டியது, முற்றிலும் அகற்றப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியது. இதில் போய் வந்து வாஜ்பாய் மோடி நல்லவர், ராஜ்நாத் சிங் மோடி கெட்டவர், ராஜ்நாத் சிங் நல்லவர்னு கூட்டின்னு வந்து சமாதியை சுற்றி சுற்றிலாம் காமிக்கிறீங்கன்னா நீங்கள் ஊரை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். நல்லாவே ஊரை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இன்றைக்கி ஒரு கோபம் வந்து தலைமை மேலே வந்திருக்குது. மமதாவுக்கு வந்து மோடி கவர்மெண்ட் மேலே கோபம், இந்தியா கூட்டணி சேர்ந்து தனக்கு ஆப்பு வைக்குதுன்னு. திமுக வந்து பிஜேபியோட போயிடலாம் அப்படின்ற மாதிரியான, பிஜேபியோட போயிடலான்னா நேரடியாக போக மாட்டாங்க, மறைமுகமாக போய் வந்து எவ்வளோ விதத்தில் ஆதரிக்கலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 4 மாதத்துக்கு முன்னால் மோடி என்ன பேசினார்? தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு உள்ளேயும் வெளியிலையும், நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டுக்கு உள்ளே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும்
மத்திய பிரதேசத்துல போய் சனாதனத்தை
மத்திய பிரதேசத்தில் பேசினார், ராஜஸ்தானில் பேசினார். சனாதனத்தை பற்றி திமுக எவ்வளோ பேசுது, இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, அடிப்படையில் ஒரு குடும்ப கட்சி திமுக, தமிழ்நாட்டில் ஒரு குடும்ப கட்சி, ஊழலில் மூழ்கி மொத்தம் எடுக்கிற கட்சி, ஊழலில் மொத்தம் உழுத்தம் திமுக வடிவம். தமிழ்நாட்டுக்குன்னு எதுவுமே செய்யலை திமுக, தான் சொந்த மகன்களுக்கும் மகளுக்கும் தான் செய்யுது. அப்பட்டமான இந்து விரோத கட்சி திமுகன்னு தமிழ்நாட்டுக்கு உள்ளே மட்டும் மோடி பேசலை, தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் 40 கூட்டத்தில் திமுகவை பற்றி, மத்திய பிரதேசத்தில் போய் திமுக பற்றி பேசுவார். அவ்வளோ தூரம் திமுக மீது வந்து வன்மம் கொண்டிருந்த நரேந்திர மோடிக்கு இப்போ திடீர்னு கருணாநிதி மீது வந்த இந்த திடீர் காதலுக்கு என்ன அர்த்தம்? 303 240 ஆனதும் திமுக கிட்ட இருக்கக்கூடிய 22 தான் காரணம். ராஜ்நாத் சிங்குக்கும் மோடிக்கும் என்னங்க வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானே.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். வெறும் அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறத தாண்டி குவாலிட்டேட்டிவாக என்ன டிஃப்ரென்ஸை அந்த எண்ணிக்கை குறைவு என்பது மேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
எஸ், that's right.
ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமை நோக்கி புஷ் பண்ணக்கூடிய லெவலுக்கான காலை மோடியினுடைய ஆலிஸ் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். அதே போல் ஜேபிசிக்கான விஷயங்கள் கசிய விடப்படுவது என்பது அகைன் ப்ரிவிலேஜ், மிக ஆபத்தானது.
ஆபத்தானது, ஆபத்தானது. ரியல் டைம் காமெண்ட்ரி கொடுக்குறானுங்க. ஜேபிசி உள்ள என்ன நடக்குதுன்னு அப்போசிஷன் பண்ணுற வேலை இது. ரியல் டைம் காமெண்ட்ரி கொடுக்குறான், அப்போசிஷன் தான் அந்த அட்டுவழித்தை பண்ணுது. ஜேபிசியில் இப்படிலாம் நடக்காது ஃபங்க்ஷனு.
So this is dangerous.
இப்போ மோடியினுடைய இந்த கடந்த 10 ஆண்டுகளில் நடக்காத சில விஷயங்கள், குறிப்பாக சிராக் பஸ்வான் இந்த லேட்டரல் என்ட்ரி தொடர்பான விஷயங்களுக்கு ஓப்பன் ப்ரெஷர்லேயே அவர் வந்து இது அப்ராப்ரேட்டானது இல்லைங்கிறாரு. ஜித்தன் ராம் மஞ்சி நான் கேபினெட்டுக்குள்ளேயே அதை பற்றின டிஸ்கஷனை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. நிதிஷ்குமாரோ அல்லது மற்றவர்களோ அவங்களுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன்ஸை வச்சு பேசக்கூடியதும் இப்போ ஒரு முக்கியமான விஷயமா மாறுது. அப்போ மோடிக்கு எதிரான கன்சென்சஸை பொது வெளியிலையும் கேபினெட் மீட்டிங்லையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம்னு கூட்டணி கட்சிகள் சொல்லக்கூடியது. வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு ஆப்வியஸாக சந்திரபாபு நாயுடுவோட எம்பிஸ் அங்கே எழுந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னுட்டு ஜேபிசிக்கு போகணுங்கிறத அவங்க தான் புஷ் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதாவது மோடிக்கு எதிரான டிசன்ட்டை ஆலிஸும் சரி, கட்சிக்குள்ளேயே நிதின் கட்கரி ஒரு ஓப்பன் லெட்டர் எழுதினார் மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கான விஷயங்கள்ங்கிறத ஓப்பன் வெளியில போட்டு உடைக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, இதை வந்து மோடி ஆஸ் அ பர்சனாலிட்டி எப்படி அதை எதிர்கொள்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவருக்கு இது ரொம்ப சங்கடமானது. அவர் வந்து இதை ரசிக்க மாட்டார், கோபப்படுவார். பட் என்ன ஆப்ஷன்? செல்லெடுத்து காப்பான் சினங்காப்பான், அல்லெடுத்து காக்கிலன் காவாக்கால். ஒரு குறள் வரும். செல்லெடுத்து காப்பான் சினங்காப்பான், அல்லிடத்தில் காவாக்கால் காத்தால் என்ன காவாக்கால் என்னன்னு. அதாவது செல்லக்கூடிய இடத்துல கோபத்தை கட்டுப்படுத்தினா தான் அந்த கோபத்துக்கு மரியாதை. செல்லாத ஒரு இடத்துல உன் கோபத்தை நீ கட்டுப்படுத்தினா என்ன, கட்டுப்படுத்தாட்டி என்ன? அதுதான் இன்றைக்கி வந்து மோடிக்கு வந்து நிதிஷ்கிட்டையும் நாயுடுக்கிட்டையும் இருக்க விஷயம். வக்ஃப் போர்டு இஷ்யூலாம் ஒன்றும் மோடி கவர்மெண்ட்டுக்கு death and life and death issue கிடையாது. ராமர் கோயில் மாதிரி, 370 மாதிரி, பொது சிவில் சட்டம் மாதிரி தேவையில்லாமல் அதை கையை வச்சு இன்றைக்கி மூக்கறுபட்டு மூஞ்சில் கறி அள்ளி பூசிட்டு நிற்கிது மோடி கவர்மெண்ட். வேறஸ் நாயுடுக்கும் நிதிஷுக்கும் it's a life and death issue. Because நாயுடுக்கு sizeable Muslim population இருக்குது. காங்கிரஸுக்கு ஓட்டு போடாமல் பிஜேபியோடு இருந்த நாயுடுக்கும் ஆந்திரா முஸ்லீம்ஸ் ஓட்டு போட்டதுக்கு காரணம் நாயுடு தங்களை காப்பாற்றுவார்னு. அதில் போய் வெந்நீரில் வேற ஊற்றிருக்கார் மோடி. ஒருபோதும் நாயுடு அலோவ் பண்ண மாட்டார். அதே மாதிரி நிதிஷ்க்கு வந்து முஸ்லீம்ஸ் ஓட்டு ரொம்ப முக்கியம், பிஜேபியோட இருந்தாலும் அவங்களும் இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு ஆலைஸோட எதிர்ப்பை மீறி மோடி வந்து வக்ஃபு ஆக்டெல்லாம் வந்து வக்ஃப் பில்லை வந்து பாஸ் பண்ண முடியாது. There bound to be a problem. இதை முதல்ல கொண்டு வந்துருக்க கூடாது. நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, அதாவது இந்த மாதிரி எந்த சிக்கலும் இல்லாமல் அழகாக 5 வருஷம் மோடி ஆள முடியும். Because opposition is nowhere near the power. 99க்கும் 240க்கும் எங்கேயோ வித்தியாசம் இருக்குது. 99ஓட நீங்கள் வந்து திமுக, திமுக, மதிமுக, திருணாமுல், ராஷ்டிரிய சமிதி, சமாஜ்வாதி எல்லாரையும் சேர்த்தா ஒட்டு போட்ட துணி ஒரு திசைக்கு ஒன்றா பிரிஞ்சு கந்தலாக தான் அந்த துணி தொங்கும்.
அகிலேஷோட சமாஜ்வாதி.
ஆனால் மோடிக்கு அப்படி கிடையாது. 240 சாலிடாக இருக்குது, 33 தான். அது அழகாக இந்த 4 கட்சியை வச்சு புஷ் பண்ணி கொண்டு போக முடியும்.
எந்த சிக்கலும் இல்லாமல் மோடியால் ஆள முடியும், ப்ரொவைடட் அவர் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு ஒத்துக்கிட்டாருன்னா. அது ஒரு ப்ளூ பிரிண்ட்டாக இருந்தது. வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஐடியாலஜிக்கலி கிட்டத்தட்ட ஒன்றா இருந்தவங்க. ஒருத்தருமே வந்து கம்யூனல் பார்ட்டி கிடையாது, எல்லாருமே செக்யூலர் பார்ட்டிஸ். வேறஸ் மோடி கவர்மெண்ட்டில், வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து BJP is an aggressive communal party. ஆனால் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் இருந்தது, திமுக இருந்தது, ஜனதாதள் இருந்தது, மம்தாலாம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கலி தேர் செக்குலர் பார்ட்டிஸ். ஆனால் அவங்களால ஏன் வந்து 6 வருஷம் ஓட்ட முடிஞ்சுதுன்னா ப்ளூ பிரிண்ட் இருந்தது. இந்த விஷயத்தெல்லாம் நீ தொடக்கூடாது. காமன் மினிமம் ப்ரோக்ராம், காமன் அதில் மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு இருந்தது வந்து காமன் அஜெண்டாலேருந்து ராமர் கோயில், 370, பொது சிவில் சட்டம் பீஸ்ஃபுல்லாக போச்சு.
ராமர் கோயில்,
இப்போ அந்த மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும். ரெண்டாவது, அதுக்குன்னு மாற்றங்களே கொண்டு வராமல் இருக்க முடியாது. நீங்கள் வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வரீங்கன்னா முதல்ல உங்கள் அலைஸை நீங்கள் you have to take them into confidence. உன் இஷ்டத்துக்கு நீ செய்வ, அதுக்கு பிறகு அவன் கத்தனை பிறகு வாபஸ் வாங்குவேன்றது அருவருப்பானது மோடி கவர்மெண்ட்டுக்கும் மோடிக்கும். ஸோ ஒரு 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 possibility, very very powerful possibility I think. அது ஒன்று இருந்தனாலே Modi government can pull on for next 5 years. You have a common minimum programme. காங்கிரஸே ஆனால் அந்த விஷயத்தில் பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணாங்க. டாக்டர் மன்மோகன் சிங் ஃபஸ்ட்டு டென்யூரில் காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்தது. ஏன்னா 144 தான், வெளியிலேருந்து லெஃப்டோட 57ஓட ஆதரவில் தான் கவர்மெண்ட் நின்றுது. அவன் அக்ரஸிவாக காமன் மினிமம் ப்ரோக்ராமை ஃபோர்ஸ் பண்ணால் அதனால் ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் நமக்கு நிறைய நன்மைகள் வந்தது. 4 வருஷம் லெஃப்ட் கூட இருந்தான். கடைசியாக 1 2 3 அக்ரிமெண்ட்டில் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னால் வெளியில் போனதால் தான் தோன்றித்தனமாக நடக்க ஆரம்பித்தாங்க. பட் அந்த 4 வருஷ சாதனைகளால் காங்கிரஸோட 144 208 ஆச்சு. 2.0ல் மூக்குநாங்கறி இல்லாத மாடா ஓடிச்சுக்காங்க யூபிஏ. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, யூபிஏ 2ல் வந்த உடனேயே யூபிஏ 1 மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும்னு மம்தா சொல்கிறாங்க. அப்போ Mamata was with UPA. Lightning ஸ்பீடில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, லைட்னிங் ஸ்பீடில் நெக்ஸ்ட் டே பதில் வருது பிரணாப் முகர்ஜி கிட்டேருந்து, under no circumstances will have common minimum programme this டைம்னு. ஏன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராமால தான் வாஜ்பாய் 1.0ல் நிறைய நிறைய பிரச்சனை மோடி வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு வந்தது, சாரி மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டுக்கு வந்தது. ஒரு பெட்ரோல் டீசல் விலையை சிலிண்டர் விலையை ஏற்றுறதுனா கூட உள்ளே கன்வின்ஸ் பண்ணணும், முக்கியமான எல்லா பாலிசிஸ்லையும் கன்வின்ஸ் பண்ணணும். அதில் அப்படி இருந்ததால தான் 4 வருஷம் நல்லாட்சி கொடுத்தது. லெஃப்டோட கடிவாளத்தில் இருந்ததால தான் அவங்க வெளியில் போன பிறகும் ஜஸ்ட் 1 இயர் பொறுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ரெண்டாவது டேர்ம் பிஜேபிக்கு வந்தது, என்டிஏக்கு வந்தது. 2.0ல் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு மம்தா பானர்ஜி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அந்த நாள். அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க. அடுத்த நாள் பிரணாப் முகர்ஜி லைட்னிங் ஸ்பீட் 24 ஹவர்ஸில் சொல்கிறார் நோ. ஏன்னா 208 வந்துடுச்சு அவங்களுக்கு. திமுக காமன் மினிமம் ப்ரோக்ராமையே 2.0ல் இன்சிஸ்டே பண்ணல.
அதனால தான் 2G வந்தது, அதனால தான் காமன்வெல்த் ஊழல், அதனால தான் ஆதர்ஷ் ஊழல், அதனால தான் திருமண பக்கம்லாம் ஊழல், அதனால தான் காங்கிரஸ் 14 தோத்துது, இன்ன வரைக்கும் எந்திரிக்க முடியல. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அதாவது வந்து இது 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 வந்து ஒரு ஒரு மோடி வந்து ஒரு கன்சென்சஸ் கேண்டிடேட், கன்சென்சஸ் அப்ரோச்சுக்கு வந்துட்டாரான்னா I don't think so. மோடியோட இயல்பு அதற்கு எதிரானது. ஆனால் ஒரு விஷயம் மோடி கிட்ட நீங்கள் மறக்க முடியாது, you have to take it to account, he has an adaptability. அதாவது மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னால் அவரை வந்து தகவமைச்சுக்க முடியுது. அது வந்து தற்காலிகமாகவும் இருக்கலாம், லாங் டேர்ம்லேயும் இருக்கலாம். பட் அவர்கிட்ட ஒரு மோடி கிட்ட ஒரு அடாப்டபிலிட்டி இருக்குது. See, at the end of the day it is power. பவருக்காக மோடி எந்த எண்டுக்கும் போவார். 23 வருஷமாக அவர் வந்து முதலமைச்சராகவும் பிரதமராகவும் இருக்கார். இந்தியாவில் இப்படி ஒரு இருந்ததே இல்லை. And there is no individual alternative for Modi. அதனால் அவர் வந்து அந்த அடாப்டபிலிட்டி அவர்கிட்ட இப்போ வந்திருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியாக புல் ஆன் பண்ணலாம். சி, ஆல்ரெடி உங்கள் 3 அஜெண்டாவில் 2 நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. ராமர் கோயிலும் 370. சிவில் சட்டத்தை தொடாமல் விட்டு போங்களேன், முஸ்லிம்ஸை தொடாமல் விட்டுட்டு போங்களேன்.
இந்த என்னுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி பரிணமிக்குதுன்னு பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.